ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா ஒன்றாத சொல்லை கண்டுபிடிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சான்றோர், தீயவர், திருடன், கொலையாளி. சரியான பதில் சான்றோர். விளக்கம்: சான்றோர் தவிர மற்றவர்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள். விசாகப்பட்டினம், நெல்லூர், குண்டூர், பீகார். சரியான பதில் பீகார். விளக்கம்: பீகார் தவிர மற்றவை ஆந்திர பிரதேசத்தின் மாவட்டங்கள் ஆகும். பயிரவியல், களவியல், துறவறவியல், இல்லறவியல். சரியான பதில் களவியல். விளக்கம்: களவியல் தவிர மற்றவை அறத்துப்பாலின் நுட்பிரிவுகள் ஆகும். கொடிமரம், கும்பம், கலசம், கற்பூரம். சரியான பதில் கற்பூரம். விளக்கம்: கற்பூரம் தவிர மற்றவை கோபுரம் சார்ந்தவைகள் ஆகும். சங்கொலி, கவிதாஞ்சலி, தமிழ்த்தேன், தேன்மலை. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பயணிகள், மருத்துவர், நடத்துனர், ஓட்டுநர். சரியான பதில் மருத்துவர். விளக்கம்: மருத்துவர் தவிர மற்றவர்கள் பேருந்தை சார்ந்தவர்கள் ஆவார். ஐயப்பன், மதுரை வீரன், ஐயனார், கருப்பன். சரியான பதில் ஐயப்பன். விளக்கம்: ஐயப்பன் தவிர மற்ற அனைவரும் காவல் தெய்வங்கள் ஆவார். தேனி, நீலகிரி, ஈரோடு, திருநெல்வேலி.
சரியான பதில் ஈரோடு. ஈரோடு தவிர மற்ற மாவட்டங்கள் கேரள எல்லை பகுதிகள் ஆகும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, மகாபாரதம். சரியான பதில் மகாபாரதம். விளக்கம்: மகாபாரதம் தவிர மற்றவை அனைத்தும் ஐம்பெரும் காப்பியங்களுக்குள் அடங்கும். கடமை, கண்ணியம், நேர்த்தி, கட்டுப்பாடு. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கோணமணி, வெப்பமணி, சாய்வுமணி, கோணக்கடிகை. சரியான பதில் வெப்பமணி. விளக்கம்: வெப்பமணி தவிர மற்றவை கோணத்தை அளக்கும் கருவிகள் ஆகும். புனர்பூசம், அஸ்வினி, சுக்கிரன், திருவாதிரை. சரியான பதில் சுக்கிரன். விளக்கம்: சுக்கிரன் தவிர மற்றவை அனைத்தும் நட்சத்திரங்கள் ஆகும். டெல்லி, சிக்கிம், ஹரியானா, மிசோரம். சரியான பதில் டெல்லி. விளக்கம்: டெல்லி தவிர மற்ற அனைத்தும் மாநிலங்கள் ஆகும். வல்லினம், கடையினம், மெல்லினம், இடையினம். சரியான பதில் கடையினம். விளக்கம்: கடையினம் தவிர மற்றவைகள் மெய்யெழுத்துக்களின் வகைகள் ஆகும். அச்சாணி, கடையாணி, காப்பாணி, இரும்பாணி. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அறிவு, நிறை, ஓர்ப்பு, பயிர்ப்பு.
சரியான பதில் பயிர்ப்பு. விளக்கம்: பயிர்ப்பு தவிர மற்றவை ஆண்டுகளுக்குரிய 4 பண்புகளுக்குள் ஒன்றாகும். ஆடல், சிற்பம், நடனம், கூத்து. சரியான பதில் சிற்பம். விளக்கம்: சிற்பம் தவிர மற்றவை நடனக்கலை சார்ந்தவை ஆகும். திங்களூர், ஆலங்குடி, திருநாகேஸ்வரம், சூரியனார் கோயில். சரியான பதில் ஆலங்குடி. விளக்கம்: ஆலங்குடி தவிர மற்ற இடங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. அரசன், அமைச்சர், அரசி, வைத்தியர். சரியான பதில் வைத்தியர். விளக்கம்: வைத்தியர் தவிர மற்றவர்கள் அரண்மனையில் உயர் பதவி வகிப்பவர்கள் ஆவார். நன்னெறி, ஏலாதி, உலக நீதி, நறுந்தொகை. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அடையாளம், குறியீடு, காட்சி, இடுகுறி. சரியான பதில் காட்சி. விளக்கம்: காட்சி தவிர மற்றவைகள் ஒன்றை குறிப்பிட்டு காட்டும். வடிவியல், இயற்கணிதம், வணிகவியல், எண்கணிதம். சரியான பதில் வணிகவியல். விளக்கம்: வணிகவியல் தவிர மற்றவை கணிதத்தில் அடங்குபவை ஆகும். ஆடை, உடை, பை, துணி. சரியான பதில் பை. விளக்கம்: பை தவிர மற்றவை மனிதர் உடுத்தக்கூடியது ஆகும். ஆடிப்பெருக்கு, தைப்பொங்கல், புனித வெள்ளி, தைப்பூசம்.
சரியான பதில் புனித வெள்ளி. விளக்கம்: புனித வெள்ளி தவிர அனைத்தும் இந்துக்களின் பண்டிகை ஆகும். இயல், நாட்டியம், இசை, நாடகம். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you friends. பிழை இருந்தால் மன்னிக்கவும். பாய்.